இன்றைய நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஒரு தலைப்பு, எல்லா தலைப்புகளுக்கும் தலையாய தலைப்பு ஒன்றிருக்கும் என்றால் அது இந்த தலைப்பு தான். மன்னிக்க மறுக்கும் மனங்களால் உருவெடுக்கும் வியாகுலம் என்பதாகும். மன்னித்திட இந்த யூபிலி ஆண்டு நம்மை அழைக்கிறது. மன்னிப்பின் தாய் நம் பாதுகாவலி வியாகுல அன்னை. இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான காரியம் மன்னிக்கிறதுங்கிறது. நானும் கஷ்டப்படுறேன், நீங்களும் கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒளிந்திருக்கிறது. என்ன அதிசயம் அப்படின்னு சொன்னா, நான் ஒருவேளை இன்னைக்கே செத்து போக விரும்புகிறவங்க யாராவது இருந்தால் கை தூக்குங்கன்னு கேட்டா கண்டிப்பா சொல்றேன், யாரும் கை தூக்க மாட்டீங்க. சாக கிடக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, ஃபாதர் என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா பாருங்க அப்படின்னு. அது வாழ்வின் மீது நாம் கொண்டிருக்கிற காதலை வெளிப்படுத்துகிறது. இயேசு இன்றைய நம்முடைய சிந்தனையை பற்றி நான் சொல்வதை விட அவருடைய வாயால் கேட்டால் நன்றாக இருக்கும். அவர் தன்னுடைய சீடர்களுக்கும் தன்னை கேட்டுக்கொண்டிருந்த பெருவாரியான மக்களுக்கும் அழகான ஒரு உவமை சொன்னார். நாம் ஒருபொழுதும் இதயத்திலிருந்து இறக்கி வைக்கக்கூடாத ஒரு அற்புதமான உவமைதான் ஆண்டவர் இயேசு என்று தன்னுடைய தன்னை கேட்டுக்கொண்டிருந்த பெரும் சீடர்களுக்கு சொன்ன அந்த உவமை. ஒருவன் கொஞ்சம் போல நம்முடைய காசுல ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் பட்டவன். அவன் ஒருவனிடமிருந்து வட்டிக்கு காசு வாங்குகிறான். பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன். அந்த கோடீஸ்வரனுக்கு ஒரு எஜமானன் இருக்கிறான். அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அரசர் என்று பெயர். எனவே இந்த பெரிய கோடீஸ்வரன் வாங்கியிருந்த ஒரு கடனை அவனால் திருப்பி செலுத்த இயலவில்லை. இயலாத பொழுது அரசன் அழைப்பு விடுக்கிறான். எப்பா ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, வட்டி கூட கட்டல போல இருக்கு, அதனால ஒழுங்கு மரியாதையா கடனை செட்டில் பண்ணிரு, இல்லை அப்படின்னு சொன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படிங்கிறாரு அரசர். என் பெரிய கோடீஸ்வரன், பெரிய ஆள் இருந்தாலும் அரசனுக்கு முன்னாடி ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அவ்வளவு கடனையும், பல கோடிக்கான கடன், உடனடியாக செலுத்துவது என்பது இயலாத காரியம் என்பதால் காலில் விழுந்து கெஞ்சி மன்றாடுகின்றான். அரசரை, தயவு செய்து எனக்கு கொஞ்சம் கருணை காட்ட வேண்டும்.
கண்டிப்பாக திருப்பி செலுத்தி விடுகிறேன். ஆனால் இப்பொழுது என்னால் இயலாது. ஆனால் உங்களுடைய தயை கூர்ந்த இதயத்திலிருந்து எனக்கு இந்த கருணையை நீங்கள் காண்பிக்க வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிற பொழுது, கண்ணீர் சிந்தி கேட்கிற பொழுது, தன்னுடைய மானம் எல்லாம் துறந்து காலை கட்டிப்பிடித்து கதறி கேட்கிற பொழுது, அரசனுக்கு எங்கோ ஓரத்தில் கொஞ்சம் ஈரம் கசிகிறது. எனவே அவன் சொல்லுகிறான், சரிப்பா போ போ போ, காலை பிடிச்சிட்ட, இனி ஒன்றும் செய்ய முடியாது, கதறி அழுற, கண்ணீர் விடுற, ஓகே நான் உன்னுடைய கடன்களை நான் மன்னித்து விட்டேன், போயிட்டு வா, சந்தோஷமா இருவோம் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட அப்படின்னு அனுப்புறார். So how grateful that person should be, no? எவ்வளவு நன்றி உடையவனாக அவன் இருக்க வேண்டும், எவ்வளவு நன்றி உடையவனாக. அவன் வருகிறான், தன்னுடைய சேரட் வண்டியில குதிரை வண்டியில வந்துட்டு இருக்கிறான். வெளியில பார்க்கிறான், அவனிடத்தில் இந்த ஆயிரம் ரூபாய் கடன்பட்ட அந்த மனிதன் ஒரு ஓரமாக போய் கொண்டிருக்கிறான். வறுமையினுடைய உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மனிதன், இவனுக்கு அவன்கிட்ட கடன் வாங்கியது ஞாபகம் இருக்கிறது. அவனை அழைக்கிறான், அவனை பிடித்து அவனுடைய கழுத்தை நெரிக்கிறான். கழுத்தை நெரித்து கொண்டே கேட்கிறான், இப்பவே கடனை செட்டில் பண்ணு அப்படிங்கிறான். அவன் அன்றாடம் காட்சி. அவனுக்கு திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை இல்லை என்பதை தெரிந்த பிறகும் அவனுடைய கழுத்தை நெரிக்கிறான். ஆனால் அவனும் அதை போல காலில் விழுந்து மன்றாடுகிறான், ஐயா உங்களை ஏமாத்தனெல்லாம் ஒரு ஐடியாவும் இல்லை, கண்டிப்பாக நான் திருப்பி செலுத்தி விடுகிறேன், கொஞ்சம் அவகாசம் தாருங்கள் என்று கெஞ்சி கேட்கிற பொழுது இவனால் அவனை மன்னிக்க முடியவில்லை. இவனை பிடித்து அடித்து உதைத்து அவனை குற்றியராக்கி அவனுக்கு திரும்ப வேலைக்கு போக முடியாத அளவிற்கு அவனை கொடுமைப்படுத்துகிறான் இந்த நன்றி கெட்ட மனிதன். இது அரசனுடைய காதுகளுக்கு அரசல் புரசலாக போய் சேருகிறது. இயேசு சொல்கிறார், அரசன் அதை கேள்விப்பட்ட பொழுது ஒட்டுமொத்த கோபத்தையும் ஒன்று திரட்டி தன்னுடைய வார்த்தைகளில் சொல்கிறான், நான் அவனுக்கு இவ்வளவு இரக்கம் காட்டினேனே, இத்தனை கோடிக்கணக்கான ரூபாய், ஆனால் தன்னுடைய சகோதரன் என்று வருகிற பொழுது அவனுக்கு இந்த குறைந்த தொகையை கூட மன்னிக்க முடியவில்லையா? அந்த கயவனை இழுத்து வாருங்கள், சிறையில் அடையுங்கள், அவன் கடைசி காசை திருப்பி செலுத்தும் வரையிலும் அவன் சிறையில் இருக்கட்டும் என்று சொல்லுகிறான்.
நேற்றை நாகூரில் ஒரு இப்தார் விருந்து திறந்து விட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால சரி மலையை சுற்றி வருவோம் அப்படின்னு போனேன். பெரும்பாலான இந்த சமூகத்தினுடைய இளையோர் நம்ம ஊரில், எந்த ஊருன்னு தெரியாது, செல்போன்களில் மூழ்கி இருந்தார்கள். இங்கே திருப்பலி நடந்து கொண்டிருந்தது. பலர் அங்கே சூரோரங்களில் உட்கார்ந்து நிறைய கதை பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நல்ல கதையாக இருக்காது, மற்றவங்களை பற்றி ஏதாவது தான் இருக்கும். ஏன்னா தான் நமக்கு ஈஸியாக பேச வரும். இங்கே திருப்பலி இந்த திருப்பீடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு நிமிடம் எனக்கு தோன்றியது, வியாகுல அன்னைக்கும் நம்முடைய கடவுளுக்கும் எவ்வளவு பெரிய விசாலமான இதயம் இருக்க வேண்டும். தீமைக்கு மேல் தீமை, தவறுக்கு மேல் தவறு செய்தாலும் கடவுளால் எதை மன்னிக்க முடியாது என்றால் ரெண்டு விஷயங்கள் ஆண்டவருடைய பார்வையில பார்த்தோம்னா, நன்றி கெட்டத்தனத்தை கடவுள் எளிதாக மன்னிப்பதில்லை. அப்ப நீங்க ஒரு பட்டியல் போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப நேரம் வேணாம் நம்ம விவாதிக்கிறதுக்கு, பட் டைம் இல்லை, இருந்தாலும் நீங்களே யோசிச்சு பார்க்கணும். அதை ஒரு பட்டியல் போட்டு பார்க்கலாம். எதற்கெல்லாம் கடவுளுக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் நாம் வாழுகிற சமூகத்திற்கும் நம்முடைய உறவுகளுக்கும் நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த உலகம் இன்றைக்கு இப்படி சிக்கி சின்ன பின்னமாகி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்றால் காரணம் நம்முடைய இதயத்திலிருந்து அந்த ஒரே வார்த்தை, த கிராட்டிடியூட், நன்றி செலுத்துகிற தன்மை மொத்தமாக அற்று போய்விட்டது. அது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, இயேசுவினுடைய காலம் அதற்கு விதிவிலக்கல்ல. பத்து தொழுநோயாளர்கள் இயேசுவினால் குணம் பெறுகிறார்கள், ஒரே ஒருவன் திரும்பி வருகிறான். அப்பவே சொசைட்டில மெஜாரிட்டி கடவுளை புறக்கணித்து தான் இருந்திருக்கிறது. இயேசுவே கேட்கிறார், ஏன்பா எல்லாரும் குணமடையவில்லையா? திருப்பி நன்றி செலுத்துவதற்கு நீ ஒருவன் தானே வந்திருக்கிறாய். வந்த ஒருவனும் யூதன் அல்ல, புறவினத்தான். எனவே கடவுளால் கூட மன்னிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய தீமை நம்முடைய இதயத்தை தாலாட்டும் என்றால் நன்றி கெட்டத்தனம். பிள்ளைகள் பெற்றோருக்கு காட்டத் தெரியாத நன்றி கெட்டத்தனம், கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு என்று ஒரு பெரிய பட்டியலை போட்டு போயிட்டே இருக்கலாம். நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டியதெல்லாம் இவை ஒவ்வொன்றும் நம் அன்னையின் இதயத்தில் ஒரு வாளை சொருகுவதற்கு சமம்.
எதனால் சண்டை வருகிறது, எதனால் வெறுப்பு வருகிறது, எதனால் கோபம் வருகிறது, எதனால் எரிச்சல் வருகிறது, எதனால் ஒருவரை நொறுங்க செய்கிறோம், நம்முடைய வார்த்தைகளால் குத்தி கிழிக்கிறோம் என்று கேட்டு பார்த்தோம் என்றால் கடைசியில இந்த நன்றியுள்ள தன்மை இருந்திருந்தால், ஒருவேளை என்னுடைய எதிரில் நிற்பவர் கடவுளின் சாயல் என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டிருந்தால் நம்மால் அந்த தவறை தீமையை அவருக்கு எதிராக செய்ய முடியாது. எனவே கடவுள்தான் மன்னிப்பின் முழு அதிகாரத்தையும் படைத்தவர். இயேசு இடத்திலே ஒரு ஊனமுற்ற சகோதரனை கொண்டு வருவார்கள். இயேசு அவன் ரொம்ப கூலா சொல்லுவார், சரி சரி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அவன் அதுக்காக வந்தான். அவன் எதிர்பார்த்து வந்ததெல்லாம் தன்னுடைய உடல் ஊனம் குணமாகும், தானும் எல்லா முடத்தன்மைகளும் நீங்கி மானை போல துள்ளி குதித்து ஓடப்போகிறோம் என்கிற நம்பிக்கையில் வந்தவனுக்கு ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அவ்வளவுதான். ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும், எப்படா அவர்கிட்ட குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்லயும் அந்த குறை கண்டுபிடிக்கிற சதுசேயர், பரிசேயர், மறைநூல் வல்லுனர், சட்ட வல்லுனர், இந்த கூட்டம் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், நீ எப்படியா பாவத்தை மன்னிக்க முடியும், அது கடவுளுக்குரியதல்லவா சொல்லிட்டு. இயேசு மிக அழகான சுருக்கமான நறுக்கன ஒரு பதில் சொல்வார். பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தை மனுமகனுக்கு தந்தை தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணரும் பொருட்டே இதை சொன்னேன் என்று சொல்லிவிட்டு பஞ்சடிப்பாரு. எப்பா பாயை சுருட்டி எடுத்து நீ நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போவான். அதுதான் மன்னிப்பதற்கான வரத்தை கடவுள் நமக்கு தரவில்லை என்றால் நாம் மலடாகி போனவர்கள். பிள்ளை பெறுவதால் மட்டும் நாம் எல்லோரும் பெற்றோராகி விடுவதில்லை. மனங்கள் மரத்து போகிற பொழுது அது அப்படித்தான் அழைக்கப்படுகிறது. எனவேதான் இந்த பூமியில் இரண்டு விதமான சாயல் உள்ள மனிதர்கள் தான் வாழ முடியும். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, ஒன்று இறைவனுடைய சாயலை கொண்டவர்கள், இன்னொன்று சாத்தானுடைய சாயலை கொண்டவர்கள். இறைவனுடைய சாயலை கொண்டவர்களுடைய அளப்பரிய மிகப்பெரிய குணம் என்பது மன்னிக்கக்கூடிய அற்புதமான தன்மை. சாத்தானுடைய சாயலை கொண்டவர்களுடைய மிக அழகான குணம் என்பது யாரையும் ஏற்றுக்கொள்ள மறுப்பது, எல்லோரையும் எல்லோரிடத்திலும் குறை கண்டுபிடிப்பது, எல்லோரையும் தீமை செய்ய தூண்டுவது. இந்த ரெண்டு பேர் தாங்க இந்த உலகத்திலே உண்டு. தந்தையை பற்றி இயேசு அழகாக வர்ணித்த வார்த்தைகள் எல்லாம், வானகத்தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராயிருங்கள். நிறைவுள்ள மனதிற்கு தேவைப்படுவதெல்லாம் மன்னிக்கிற பண்பு மட்டும்தான். எனவே படைப்பினுடைய நோக்கம் என்பது மகிழ்ச்சியாக இருப்பது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அடிப்படை தத்துவம் என்பது மன்னிக்க கற்றுக்கொள்வது.
நம்மால மன்னிக்க முடியுதா? நாம் கடவுளின் பிள்ளைகள். மன்னிக்க முடியலையா? இன்னும் குறை சொல்லிட்டே இருக்கிறோமா? நம்ம சாத்தானுடைய சாயலை தாங்கி இருக்கிறோம்னு ரொம்ப சிம்பிளா கணக்கை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா தொடக்க நூல் நமக்கு துணைக்கு வருகிறது. அவர்கள் கடவுளின் சாயலாக படைக்கப்படுகிறார்கள், கடவுளோடு உரையாடுகிறார்கள், உறவாடுகிறார்கள், எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் கீழ்ப்படியாமையால் அவர்கள் பாவம் செய்த பொழுது கடவுள் என்ன சொல்லுகிறார்? இனிமேல் நீங்கள் என்னோடு இங்கே இருப்பதற்கு தகுதியற்றவர்கள், ஆகவே இவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து என் திருமுன்னிலையிலிருந்து இவர்களை துரத்தி விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுதான். சோ இதோட நம்ம இந்த தீமைகளோடு தவறுகளோடு இறந்து போய்விட்டோம் என்றால் அது நித்திய தண்டனையா முடிவில்லா நரகமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கிட வேண்டியதுதான். ஆனால் அன்றைக்கு குத்தி கிழிக்கப்பட்ட தன்னுடைய மகனுடைய உடலை தன்னுடைய மடியில் வைத்து இரத்த கண்ணீர் சிந்திய அன்னை, அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா, ஒரு மனிதன், ஒரு நபர் இறந்து போகிற பொழுது அன்னையினுடைய வியாகுலம் இன்னும் அதிகமாகும். தன்னுடைய மகன் செய்த எல்லா தியாகங்களும் இந்த நபரை பொறுத்த மட்டில் வீணாகி போய்விட்டது என்று கதறுகிற அன்னையின் குரல் அவளை தொடர்ந்து ஒரு வியாகுல தாயாகவே வைத்திருக்க முடியும். நாம் அவளுக்கு என்ன கொடுக்கிறோம்? ஒரு முறை எங்களுக்கு தியானத்திற்கு வந்த குருமடத்திலே ஒரு குருவானவர் சொன்னார், நீ ஒவ்வொரு முறை தவறான வார்த்தைகளை உன் அருகில் இருப்பவரிடத்தில் பயன்படுத்துகிற பொழுது இயேசுவினுடைய முகத்தில் காரி உமிழ்கிறாய். ஒவ்வொரு முறையும் அவர் மனம் நொறுங்கி போக செய்கிற பொழுது நீ அவரை சாட்டையால் அடிக்கிறாய். ஒவ்வொரு முறையும் உன்னுடைய பக்கத்தில் இருப்பவருடைய பெயரை கெடுக்கிற பொழுது அவருடைய ஆடைகளை உரிகிறாய். மனம் திரும்ப மறுக்கிற பொழுது நீ இயேசுவை கொல்லுகிறாய் என்று சொன்னார். நான் எல்லாம் நம்ம குடும்பங்களை யோசித்து பார்ப்பேன், கடவுளே தினந்தோறும் அவருக்கு என்ன கிடைக்கும்? இயேசு நம்முடைய குடும்பங்களில் என்ன செய்யப்படுகிறார்? எனவேதான் மன்னிப்பு என்பது மிக அற்புதமான ஒரு குணம். கடவுளுடைய தன்மையை உள்வாங்கியவர்களால் தான், கடவுளுடைய சாயலை தாங்கியவர்களால் தான் அது சாத்தியம் என்பதை இயேசு தன்னுடைய சீடர் பேதுருவுக்கு சொல்லுகிற பொழுது அவர் ரொம்ப பெருமையா கேட்கிறாரு, ஆண்டவரே எத்தனை முறை தான் மன்னிக்கிறது? யூதர்களுடைய புனிதமான எண்ணான ஏழு முறை போதாதா என்று கேட்ட பொழுது இயேசு யாருக்கும் புரியாத ஒரு புதிரான ஒரு கணக்கை சொல்லுகிறார். ஏழு எழுபது முறை போயிட்டு வா அப்படின்ட்டாரு.
அப்படி ஒரு மேக்ஸே கிடையாது. ஆனா அவர் சொன்னார் ஏழு எழுபது முறை. அர்த்தம், அதுல மட்டும் கணக்கு பார்க்காத. அப்படி கணக்கு பார்க்கிறவராக நம்முடைய தந்தை இருந்தால் இந்த பூமியில் நாம் ஒருவரும் கூட வாழ முடியாது. நம்ம எல்லாம் எவ்வளவோ கடன்பட்டவர்கள், எவ்வளவோ கடன்பட்டவர்கள். ஆனால் இன்னும் கடவுள் நம்மை தொடர்ந்து மன்னித்து கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அன்னையினுடைய மன்றாட்டும் அவளுடைய பரிந்து பேசுதல் நமக்காக குறைவின்றி கிடைத்துக் கொண்டிருக்கிற ஒரே காரணத்தால் தான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நம்மோடு உடன் வாழுகிறவர்களை, கணவன் மனைவியாக இருக்கலாம், மனைவி கணவனோடு இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளோடு இருக்கலாம், நாம் வாழுகிற சமூகத்தோடு இருக்கலாம், நாம் இவங்கள்ட்ட மட்டும் மன்னிக்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா அழுதுட்டு வந்து சொன்னாங்க, பெரிய பிரச்சனை, டைவர்ஸுக்கு வந்து நிற்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஃபாதர் நான் யோசித்தது தப்பு தான், ஆனால் எனக்கு திடீர்னு தோணுச்சு இந்த ஆள் என் கண்ணு முன்னாடியே செத்து விழுந்துட மாட்டானான்னு தோணுச்சு ஃபாதர் அப்படின்னு அழுதுட்டு சொன்னாங்க. குடித்து விட்டு மோசமான வார்த்தைகளை பேசி அடித்து நொறுக்கிய பொழுது அவளுடைய இதயத்தில் தோன்றியதெல்லாம் என் கண்ணு முன்னாடி இந்த ஆள் இப்ப செத்து விழுந்துட மாட்டானா அப்படின்னு நான் யோசிச்சிட்டேன் ஃபாதர், தப்பு தான். பெரும்பாலான குடும்பங்களில் ஒருவேளை கணவன் மனைவியை பற்றி, மனைவி கணவனை பற்றி இப்படித்தான் யோசித்துக் கொண்டிருக்க முடியும். மன்னிக்க முடியாத பொழுது, மன்னிப்புக்கு மீறிய செயல்களை நாம் செய்கிற பொழுது. ஆனா இதுல காமெடி என்ன அப்படின்னு சொன்னா, நாம் நம்மோடு உடன் வாழுபவர்களை, நமக்காக வாழுபவர்களை, நம்மை அன்பு செய்கிறவர்களை, நம்மை தோளில் சுமப்பவர்களை, நம்மை மடியில் போட்டு தாலாட்டுகிறவர்களை, இவர்களை மன்னிப்பதற்கு நாம் தயங்குகிறோம், தடுமாறுகிறோம், தவறுகிறோம். ஆனா யாரை மன்னிக்க கூடாது? அதற்கும் கடவுள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவரால் மன்னிக்க முடியாத இரண்டாவது குழு யார் சமூகத்திற்கு எதிராக தீமை செய்கிறார்களோ அவர்களை கடவுள் மன்னிப்பதில்லை. எகிப்திலிருந்து கடவுள் இறங்கி வந்து மோசேயை அழைத்த பொழுது அதைத்தான் சொன்னார், என் மக்களின் அழுகுரலை கேட்டேன், எனவே அந்த தீமையை அழிக்க வந்திருக்கிறேன். எகிப்தினுடைய எல்லா குடும்பங்களினுடைய தலைச்சன் பிள்ளைகளை கொன்றொழித்தவர் அந்த கடவுள் இயேசு. மன்னிப்பை பற்றி தொடக்கம் முதல் கடைசி வரை வலியுறுத்திய இயேசு, மனித உறவுகளில் மன்னிப்புத்தான் சந்தனத்தின் மனம் வீச செய்யும் என்பதை உறுதியாக சொன்ன நம் ஆண்டவர். ஒரு சமூகம் கொடுமைக்குள்ளாக்கப்படுகிற பொழுது, இழிவுக்குள்ளாக்கப்படுகிற பொழுது, பிரிவினைகள் அதன் பெயரால் உருவாகிற பொழுது சாட்டை எடுத்த வரலாறைத்தான் தவக்காலத்தில் நாம் சிறப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை என் கண் முன்னால் இந்த பகுதியில் இருக்கின்ற இளையோரை, குழந்தைகளை, மாணவர்களை கெடுப்பதற்காக, அவர்களுடைய எதிர்காலத்தை அழிப்பதற்காக, அவர்களுடைய பெற்றோருடைய கனவை சிதைப்பதற்காக கஞ்சா விற்கிறாங்க, போதைப் பொருள் விற்கிறாங்கன்னா அங்க போய் நான் மன்னிப்பு பேசிட்டு இருக்க மாட்டேன். கடவுளுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு அவர்களை அழிப்பது எப்படி என்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பேன். ஆனா அங்க நமக்கு ஒரு ஐடியாவும் இருக்காது. அப்படிப்பட்ட தீமைகள் நம் கண் முன்னால் மலிந்து கிடக்கிற பொழுதும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
அங்கே கடவுளின் குரலாக ஒலிக்க வேண்டும். இங்கே கடவுளின் இனிமையின் குரலாக, இதயத்தின் குரலாக ஒலிக்க வேண்டும் நம்முடைய குடும்பங்களில். அப்பதான் நாம் கொண்டாடுகிற இந்த தவக்காலம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். கேட்போம், ஆண்டவரிடத்திலே கேட்போம். ஊதாரி மைந்தன் தன்னுடைய நிலையை உணர்ந்து சொல்லுகிறான், உணர்கிறான், எழுந்து நடக்கிறான், தந்தையை நோக்கி வருகிறான். மன்னிப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி பொங்கியது. நம்முடைய நிலைமையை உணர்வோம். நம்முடைய இதயத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை ஆழ்ந்து பார்த்தவர்களாக, ஆண்டவரே உம்முடைய சாயலாக இறுதி வரை வாழ்வதற்கு தேவையான மன்னிக்கிற மனதை, வரத்தை எனக்கு தாரும் என்று கேட்போம். அதற்காக அழுது மன்றாடுவோம். ஆண்டவருக்கு அது ஏற்புடைய உன்னதமான மன்றாட்டாக இருக்கும். ஏனென்றால் அன்னை பாத்திமாவில் பிஞ்சு குழந்தைகளுக்கு சொன்ன செய்தியெல்லாம், என் மகன் கல்வாரியில் பட்ட துயரம், கல்வாரியில் பட் உங்களுக்காக சிந்திய இரத்தம் மானுடருடைய பாவத்தால் வீணாக போய் கொண்டிருக்கிறது. எனவே அன்பு பிள்ளைகளே, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள் என்று அன்னை கேட்டாள். இயேசு சொன்னார், ஒரு பாவி மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிற பொழுது வானகத்தில் அதிக மகிழ்ச்சி உண்டாகும். நாம் எல்லோரும் வானகத்தில் அதிக மகிழ்ச்சி உண்டாக்குகிறவர்களாக மாற இத்திருப்பலியிலே இறை இயேசுவிடம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.